சமைக்க சுவைக்க சீசன் 2 செப்டம்பர் 7 முதல் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
ஏங்க ஓடி போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, எதுக்குங்க கும்பகோணம் வந்தீங்க? சென்னை ஹைதராபாத்னு எங்கேயாவது தூரமா போயிருக்க வேண்டியதானே?
இல்லை சார், எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இங்கே தான் கும்பகோணத்தில் அட்வொகேட்டாக இருக்காரு. அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு தான் நாங்கள் இங்கேயே வந்தோம். ஆனால் இந்த நேரம் பார்த்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. இந்த நிலமையில இந்த பிரச்சனையை அவர்கிட்ட எப்படி கொண்டு போறதுன்னு தெரிலங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே.
ஆனா ஒண்ணு ரம்யா, எங்க அப்பா மட்டும் நாங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பா எங்களை பிரிச்சிருவாரு. சுதாகரை பிரிஞ்சு அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் செத்தே போயிடுவேன்.
ஏய்,
நான் மட்டும் என்ன, இவ இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வேனா என்ன? இவ போன அடுத்த நிமிஷமே நானும் போய் சேர வேண்டிதான்.
ஏ ரம்யா, என்ன இது?
என்ன நீங்க இவ்ளோ முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க? வாழணும்னு ஆசைப்பட்டு தானே வீட்டை விட்டு ஓடி வந்தீங்க. இப்ப எதுக்கு சாகறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? லவ் பண்றதுக்கு உங்களுக்கு இருந்த தைரியம் அந்த லவ்வ காப்பாத்துறதுக்கும் கண்டிப்பா இருக்கணும். அந்த தைரியத்தோட தானே வீட்டை விட்டு ஓடி வந்தீங்க. இப்ப எங்க போச்சு அது? ஜாதின்னு சொல்லி உங்களை பிரிக்க நினைக்கிறவங்களுக்கு நீங்க குடுக்கற பதில் வாழ்ந்து காட்டுறதுலதான் இருக்கு, செத்து போறதுல இல்ல. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நான் இப்பவே உங்களை என் அப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன்.
உங்க அப்பா கிட்டியா?
ஆமா, அவர் இந்த லவ் விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவான ஆளு. முக்கியமா இந்த ஜாதி பாசம் எல்லாம் அவருக்கு சுத்தமா கிடையாது.
ஓ, வேணா ரம்யா,
ஹே, பயப்படாதடி. என் அப்பாவால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
உன் அப்பாவால வராது, ஆனா என் அப்பாவால வரும். நாளைக்கு அவர்தான் எங்களை சேர்த்து வச்சாருன்னு தெரிஞ்சா எங்க வீட்ல உள்ளவங்களால உங்க அப்பாவுக்கு தான் தேவையில்லாத கெட்ட பேர் வரும்.
அவங்க சொல்றதும் கரெக்டு தான் ரம்யா. முதலாளி இதில் சம்மந்தப்படுத்தக்கூடாது. இதை நாமளே ஹேண்டில் பண்றது தான் சரின்னு தோணுது.
சரி, அப்போ நாங்களே உங்க ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறோம். சட்டப்படி நீங்க ஒண்ணு சேர்ந்துட்டா யாராலையும் உங்களை பிரிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்டல் இருக்கு, அது ரொம்ப சேஃபான இடம் தான். நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அங்கேயே தங்கிக்கோங்க. நானும் சரவணனும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம்.
ம்.
கல்யாணம் முடிஞ்ச உடனே நீங்க இங்கிருந்து சென்னைக்கு கிளம்பிடுங்க.
ம்
அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. மற்ற எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
ரொம்ப thanks Ramya.
இதுல என்னடி இருக்கு? நீ என்னோட ஃப்ரெண்டா. நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்.
சரி, இவரு யாரு?
இவரு என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவரு.
ஓ.
சரி, இப்பவே உங்க பிரச்சனை தீர்ந்த மாதிரி தான். சாப்பிடுங்க.
ம் ம்.
டேய் சின்னவனே, அந்த சிவகாமி காசு கொடுத்தாளாடா? 3 மாசமா அவ ஏமாத்திக்கிட்டே இருக்கா. இன்னைக்கு அவ என்ன சொன்னாலும் நீ எதையும் கேட்காத, காசை வாங்கிட்டு வர வழியை பார்.
என்னங்க என்னங்க இந்தாங்க.
வெயிடி அங்க, புரியுதா? அவ என்ன பேசினாலும் நீ இறக்கப்பட்டு வராத, காசு வீட்டுக்கு வரணும். ஆமா சரி, பெரியவன் எங்க இருக்கான்? அங்க போயிட்டு என்னை கூப்பிட சொல்லு.
போய் கேளுமா.
டேய், அவனை என்ன கூப்பிட சொல்றான், முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னடி கேக்குறது?
கல்யாண விஷயம் பேசிருந்தோம்ல, அத பத்தி கேளு போ.
சரி,
அதான் மத்தியானமே சொல்லிட்டாரே.
அம்மா அது மத்தியானமா, இப்ப என்ன முடிவுன்னு கேளு போ. பேசி ஒரு முடிவு சொல்றேன்னு சொன்னார்ல, போய் இப்ப என்ன முடிவுன்னு கேளு போ.
நான் எப்படி
மா போமா, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் போ. மா போமா, ஏம்மா இப்படி பண்ற? கேளுமா.
சொன்னா கேளுடி.
மா ஐயோ, ஏம்மா இப்படி கெஞ்ச விடுற? என்னம்மா நீ?
உங்க எல்லாருக்கும் நான் தான் கிடைச்சேன் பாரு. அப்பா அண்ணன்னு எல்லாரும் என்னையே அதிகாரம் பண்ணுங்க.
ஐயோ போமா, போ போ.
சரி கேக்குறேன் இரு.
என்ன அங்க பேசிட்டு இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் இங்க வந்து சொல்லுங்க.
சொல்லுமா,
அது ஒண்ணும் இல்லைங்க.
போ.
வா, நம்ம ஈஸ்வரிக்கு அந்த சரவணன் சரியா இருப்பான்னு பேசிட்டு இருந்தோம்ல.
பேசிக்கிட்டு இல்லை, நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ அதாங்க, நம்ம பசங்க கிட்ட பேசிட்டு முடிவு சொல்றேன்னு சொன்னீங்க, என்னாச்சுங்க?
நானே யோசிச்சு பார்த்தேன், இதெல்லாம் சரியா வரும்னு தோணல. அப்புறம் அவனுக்கிட்ட போய் ஏன் பேசிக்கிட்டுன்னு நான் எதுவும் பேசல.
அப்பா ஏன்பா சரவணன் நல்ல பையனா தானே இருக்காரு?
நல்ல பையனா மட்டும் இருந்தா போதுமா தங்கம்? நமக்கு ஏற்ற வசதி அந்தஸ்தெல்லாம் வேணும்ல. முதலாளி வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு அந்த வீட்டு வேலைக்காரனை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு வந்தா எப்படியே?
அப்போ சரவணனுக்கு வசதி தான் பிரச்சனைன்னு சொல்றீங்களா?
அதுவும் ஒரு பிரச்சனைன்னு சொல்றேன்.
அப்பா நாம வசதியா தானேப்பா இருக்கோம். அப்பா அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் சரவணனுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுங்க, அப்புறம் அவரும் நமக்கு சமமாயிடுவார்ல. ப்ளீஸ் பா, சொல்லு ப்ளீஸ் பா.
அப்பா, நீங்களும் சாதாரண நிலைமையில இருந்து தானே இவ்ளோ பெரிய ஆளா வந்திருக்கீங்கன்னு எத்தனை டைம் என்கிட்ட சொல்லிருக்கீங்க. அதே மாதிரி சரவணனும் ஒரு நாள் பெரிய ஆளா வருவாருப்பா.
தங்கம், நல்லா பேச கத்துக்கிட்ட. ரெண்டே ரெண்டு நாள் பார்த்த பையனுக்காக அப்பனையே ஈடு கட்டி பேசுற.
அப்படி இல்லப்பா, வெறும் வசதி வாய்ப்பை மட்டும் பார்த்து ஒரு நல்ல லைஃபை இழந்துட வேண்டான்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா தங்கம். ஆனா நீ பிறந்ததுலேருந்தே உன்னை பார்த்து பார்த்து வளர்க்குறது நாங்கள் தானே. 10 வயசுல பாவாடை சட்டை தான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினேன். ஆனால் 12 வயசுல அதெல்லாம் போட மாட்டேன்னு தூக்கி போட்டேன். இதானே உன்னோட குணம். அதே மாதிரி அந்த பையனை இன்னைக்கு எந்த காரணத்தை சொல்லி உனக்கு பிடிக்குதுன்னு சொல்றியோ, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதே காரணத்தை சொல்லி எனக்கு பிடிக்கலன்னு துரத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
பா, அப்படிலாம் நடக்காதுப்பா. போட்டுக்கிற துணிக்கும் கட்டிக்கிற புருஷனுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா. சொல்லுமா. நம்புங்கப்பா, நான் சரவணனோட கண்டிப்பா ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்வேன். ப்ளீஸ்பா, அண்ணனுங்க கிட்ட இதை பத்தி பேசி ஒரு நல்ல முடிவா எடுங்கப்பா.
சொல்லுங்கப்பா.
ஏ சின்னவன, எங்க இருக்க?
ஆஃபீஸில்
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வீட்டுக்கு கிளம்பி வா.
என்ன முக்கியமான விஷயம்?
தங்கச்சியோட கல்யாண விஷயமா பேசணும், வாடா.
வரேன்ப்பா. அப்பா கூப்பிட்றாரு, ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணுமா.
என்னவா?
பாப்பா கல்யாண விஷயத்தை பற்றி பேசணுமா, வீட்டுக்கு உடனே வாங்கன்னு சொல்கிறாரு.
ஓ, அதுக்குள்ள அந்த பயலை பத்தி அப்பா கிட்ட பேசிட்டாளா ஈஸ்வரி?
சரி, அது அப்படிதான் இருக்கும். வா, வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடலாம்.
எங்க கிளம்பிட்ட?
வீட்டுக்கு
சுத்த மூளை கெட்டவனா இருக்க நீ. வா வா, வந்து உட்காரு.
ஏண்ணே
வாடா சொல்றேன் வா. இப்ப நம்ம போனா என்ன நடக்கும்? அப்பாவை ஆசைப்படுற விஷயத்த சொல்லுவாரு, நம்ம கேட்டுட்டு அப்படியே தலையாட்டிட்டு வந்துடணுமா?
அன்னைக்கு அப்படிதானே பேசி முடிவு பண்ணோம். இந்த சரவண மாதிரி ஒரு அப்பாவி பையன் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா நம்ம நினைக்கிற விஷயத்த சாதகமாக முடிச்சுக்கலாம். நீ தான் அன்னைக்கு வயலில் வச்சு சொன்ன.
ஆமா, நான் தான் சொன்னேன். இல்லைங்களையே. அதுக்குன்னு எடுத்த எடுப்புலையே சரின்னு சொல்லக்கூடாதுடா.
என்னென்ன குழப்புற?
உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம எத்தனை பேருக்கு வட்டிக்கு பணம் கொடுத்துருக்கோம்? என்னைக்காவது உடனே பணம் கொடுத்துருக்குமா?
இல்லையே, இழுத்தடிச்சு தானே கொடுப்போம்.
ஏன் அப்படி தரோம்?
அப்பதானே பணத்தோட அருமை அவனுக்கு தெரியும்.
அதே தான் இந்த விஷயத்துலையும் செய்யணுன்ற.
இன்னைக்கு ஈஸ்வரி கேட்டதும் அந்த பையனை உடனே கட்டி வச்சிட்டோன்னா அவளுக்கு ரொம்ப சாதாரணமாக போயிடும். இப்போ முடியாதுன்னு சொல்லி இழுத்தடிச்சு அப்புறம் ஒத்துக்கிட்டாதான் அவன் நம்ம கண்ட்ரோல்ல இருப்பா. இப்போ புரியுதா?
ஓ, நீ அப்படி வரியா?
ஆமா, இது வரைக்கும் ஈஸ்வரி கேட்டதெல்லாம் நம்ம உடனே செஞ்சு கொடுத்துருக்கோம். முதல் தடவையா அவ கேட்டது கிடைக்கலன்னு அவளுக்கு புரியணும். கேட்டது கொடுத்துட்டா அந்த கடவுளுக்கே மரியாதை இல்லை தம்பி,
<laughs>
நம்ம மாத்திரம். அதனால அப்பாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு, இல்லை வாய்ஸ் மெசேஜில் ஒரு கலெக்ஷன் வேலையா சேலம் போகிறோம், நாளைக்கு தான் வருவோன்னு போட்டு விடு.
சரிண்ணே.
எவ்வளோக்கு எவ்வளோ இழுத்தடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அம்பு சரியா அடிக்கும். நீ வேணா பாரு, இந்த சரவண விஷயத்துல எல்லாமே நமக்கு சாதகமாக மாறும்.
ம்.
ஆ, வர சொல்லுங்க.
வணக்கம் ராஜேரு.
வா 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 வாப்பா உட்கார்.
என்னப்பா ரொம்ப டல்லா இருக்க? சரியா தூங்கலையா என்ன?
ஆ ஆமா, சொல்லுங்க. அப்புறம் என்ன விஷயம்?
நம்ம சங்கம் ஆரம்பிச்சு 25 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? அதை பெருசாக விழா எடுத்து எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க.
ஓ, அவ்வளோ வருஷம் ஓடி போயிடுச்சா?
பின்ன உன் பொண்ணு பிறந்தப்ப ஆரம்பித்தது, அவளே கட்டி கொடுக்குற வயசுக்கு வளர்ந்துட்டால்ல.
ம் ம்
அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
பண்ணுங்க, நல்ல விஷயம் தானே. என்னால் இந்த ஏற்பாட்டெலாம் பார்த்துட்டு இருக்க நேரம் கிடைக்காது. நீங்களே முன்னாடி நின்று எல்லாத்தையும் கவனிச்சுக்கோங்க. மற்றபடி என்ன செய்யணுமோ அதை நான் சிறப்பாக செஞ்சிடுறேன்.
அதெல்லாம் நீ பண்ணிடுவேன்னு தான் எனக்கு நல்லா தெரியுமே. அப்புறம் நான் வந்தது இதை பற்றி பேசுறதுக்கு மட்டும் இல்லை, உன் பொண்ணு ரம்யா இருக்கால்ல, அவளுக்கு ஒரு வரன் வந்திருக்கு. என்ன சொல்கிற? பேசி பார்க்கலாமா? என்னப்பா பொண்ணு கல்யாணத்தை பற்றி பேசுனா பையன் யார் என்னன்னு ஆர்வமாக கேட்ப, இப்போ அமைதியாக இருக்க? கேட்குறல சொல்லுப்பா.
அது வந்து என்ன ஆச்சுன்னா,
என்னப்பா சொல்ற? நம்ம வைத்தீஸ்வரன் ஜோசியரை சொன்னாரு.
ஆமா,
ஏப்பா ஜாதகத்தை கணிக்கிறதுல கரகண்ட ஆளுப்பா அவரு. அவரே ஒன்று சொல்லியிருக்காருன்னா அது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும்.
நானும் அதே யோசனையில தான் நிம்மதியா தூங்க கூட முடியாம இருக்கேன்.
இதுக்கு மேலே என்னத்தை யோசிச்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு உன் பொண்ணுக்கிட்ட நேராகவே கேட்டுற வேண்டியதானே?
சேச்சா, அதை மட்டும் செய்யக்கூடாதுப்பா.
ஏன்?
ஒரு தடவை அவ செய்யாத தப்ப நான் செஞ்சேன்னு சொன்னதுக்கு 3 வருஷம் என் கூட பேசாம இருந்தா. ஜோசியர் சொன்னாரு அது இதுன்னு, உண்மையா பொய்யான்னு தெரியாம நான் ஒன்று கேட்டு அப்புறம் அது இல்லை நானா என் பொண்ணு ஜென்மத்துக்கும் என்கிட்ட பேச மாட்டா.
சரி விடு, உன் பொண்ணு சொல்ல தேவையில்லை, நாமளே தெரிஞ்சுக்குவோம்.
எப்படி?
உன் பொண்ணு எங்கே போகிறா, யாரை பார்க்குறான்னு ஒரு ஆளை போட்டு பார்க்க சொல்லிடுவோம். அப்போ தெரிஞ்சிடப்போது அவள் யாரை லவ் பண்ணுறான்னு.
என்னது, பெத்த பொண்ண ஃபாலோ பண்ணி பார்க்க சொல்றியா? என்னையா பேசுற? இத நான் வாயால கேட்டா கூட அவ கோவம் மட்டும்தான் படுவா. ஆனா நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சேன்னு தெரிஞ்சுது என்னை மொத்தமா வெறுத்து ஒதுக்கிடுவா. அது மட்டும் இல்லாம என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவளுக்கு அப்படி ஒரு ஆசை இருந்திருந்தா அத அவ என்கிட்ட நேராவே சொல்லியிருப்பா. அப்படி அவ சொல்லாம இருக்கான்னா ஒண்ணு அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கணும், இல்ல அப்படி ஒரு காதலே அவன் மனசுல இல்லாம இருக்கணும்.
கரெக்ட் தான் சேகரு. ரம்யாவை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? அவள் என்ன செஞ்சாலும் உன்கிட்ட சொல்லிட்டு செய்கிற புள்ள தானே. இருந்தாலும் நீ குழம்பி தவிக்கிறியேன்னு சொன்ன. இந்த பார் சேகரு, உனக்கு உன் பொண்ணு மேலே நம்பிக்கை இருக்கிறப்ப ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, விடு இதெல்லாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன்ப்பா, நீ ஒரு ஆளை போட்டு பார்க்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் உன் பொண்ணு மனசில் யார் இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்க பாருப்பா. ஏன் சொல்கிறேன்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறது நம்ம வயசு, வெளியில் ஒன்று உள்ள ஒன்றுன்னு இருக்கிறது அவங்க வயசு. நாளைக்கு நீ நம்ம ஜாதி சனங்க முன்னாடி தலை குனிஞ்சு நின்றக்கூடாது இல்லையா? அதுக்காக தான்ப்பா சொல்கிறேண்ணா. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ.
Excuse me sir, register marriage பத்தி எங்க விசாரிக்கணும்?
அது அவர்கிட்ட கேளுங்க.
Thanks.
Thanks sir.
Excuse me sir, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்.
ஆ சொல்லுங்க. யாருக்கு?
எங்களுக்கு தான்.
ஏய் நீ வேற. சார் சார் கல்யாணம் எங்களுக்கு இல்லை, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான்.
ஆமா, இப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கு தான். ஃபியூச்சர்ல நாங்களும் வருவோம்.
ஏய் ரம்யா, கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? சார் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும், அதுக்கு என்ன தேவைன்னு விசாரிக்க வந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களுக்கோ எல்லாருக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான் இருக்கு தம்பி. கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேருமே மேஜராக இருக்கணும்.
ம் ஆ மேஜர் தான்.
ம், மேஜர் தான்.
அதுக்கப்புறம் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். இந்த ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு, இந்த அட்ரஸ் ப்ரூஃப், இதெல்லாம் தான்.
Okay sir.
அப்புறம் சாட்சி கையெழுத்து போட ரெண்டு பேர் வேணும். இருக்காங்களா?
இருக்காங்க.
இதுக்குன்னு ஒரு ஃபீஸ் அமௌண்ட் இருக்கு. அதை கட்டிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் முன்னாடி கையெழுத்து போட்டால் போதும். தாலியெல்லாம் நீங்கள் தான் கொண்டு வரணும். ஆ அவ்வளோதான்.
ஓ அவ்வளோதானாங்க?
இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வாங்க.
ம்,
ம்
இந்தாங்க அதுக்கான அப்ளிகேஷன்.
thank you sir.
சரி.
நீ சும்மாவே இருக்க மாட்டியா? அவர்கிட்ட போய் நமக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்க.
நாளைக்கு அப்படியும் நடக்கும்ல?
அண்ணே, இப்போ ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு போறாங்கல்ல, அவங்க என்ன கேட்டுட்டு போறாங்க?
ஆ ஆமாம். யாரு?
அந்தா போறாங்கல்ல.
ஓ அவங்களா?
ஆ,
ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ்னு விசாரிச்சுட்டு போகிறாங்க.
ஓ
அவங்க லவ்வர்ஸாக இருப்பாங்க போல இருக்கு.
சரிங்க, பாருங்க.
ஹலோ சொல்லுங்க வக்கீல் சார்.
சார். சார், உங்க பொண்ணு.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், யாரெல்லாம் சாட்சி கையெழுத்து போடணும்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு போயிருக்காங்க சார். ஏதோ என் கண்ணில் பட்டதுனால உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க சார்.
நாளைக்கு நீ நம்ம ஜாதி சனங்க முன்னாடி தலை குனிஞ்சு நின்றக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இப்போ சொல்கிறேன் நான்.
சார் சார்
ஆ சொல்லுங்க.
சார், நான் பேசுறது கேட்குதா சார்?
கேக்குது, சொல்லுங்க.
அதான் உங்கள் பொண்ணு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்தாங்க, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. ஏதோ சீரியஸாக இருக்க போகுதுன்னு தான் சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
இல்லை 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 இல்லை, அப்படிலாம் இருக்காது. யதார்த்தமாக தான் வந்திருக்கணும்.
சார், யதார்த்தமாக வரவங்க எதுக்கு சார் அந்த பையனோட வரணும்? சார், அவங்க கிட்ட பேசுகிற கிளர்க்கு கூட அவங்கள பார்த்தா லவ்வர்ஸ் மாதிரி தான் இருக்குன்னு சொன்னார் சார்.
யோ, அவர் சொன்னாருன்றதுக்காக உண்மையாயிடுமா? என்ன ஏதுன்னு முழுசா தெரியாம எதையும் பேசாதீங்க.
சார், அந்த கிளர்க்கை வேற காணா சார். இல்லைனா இப்போவே என்ன நடந்ததுன்னு தெளிவாக அவரே பேச சொல்லியிருப்பேன் சார். சார், உங்கள் பொண்ணையும் அந்த பையனையும் போகும்போது நானே கவனிச்சேன் சார். ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக சிரிச்சுக்கிட்டே தான் சார் போனாங்க. சார், எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி உங்களுக்கு தெரியாம ஏதாவது மேரேஜ் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு சார். அதுவும் இல்லாம
என்ன
அந்த பையனை பார்த்தா நம்ம ஆளுங்க மாதிரி தெரியல சார். இதெல்லாம் நாளைக்கு வெளியே தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமாயிடும் சார்.
யோ நிறுத்தியா? நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், என் பொண்ணு யதார்த்தமாக தான் அங்கே வந்திருப்பான்னு. நீ என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்க? அவ ராஜசேகரோட பொண்ணு, எந்த சாதி பயலோடையும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ற அளவுக்கு போக மாட்டா. அதை முதல்ல புரிஞ்சுக்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர்றவங்க எல்லாரும் திருட்டு கல்யாணம் பண்றதுக்காக மட்டும் வரமாட்டாங்க. நீ எல்லாம் ஒரு வக்கீல், வெய்யா போன.
சார், இல்லை சார்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். இன்னொரு தடவை என் பொண்ணை இங்க பார்த்தா அங்க பார்த்தேன்னு தப்பா சொன்ன நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். எனக்குன்னு நம்ம சாதி சனத்துக்குள்ள ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதை கெடுற மாதிரி என் பொண்ணு என்னைக்கும் நடந்துக்க மாட்டா. போனை வையா.
என்ன இப்படி பேசிட்டாரு? இது நமக்கு தேவையா?
சரவணா, டேய் சரவணா, என்ன கூப்பிடுறது கூட கேட்காம இப்படி எதை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
ஒன்னும் இல்லையா? உன் முகத்திலேயே ஓராயிரம் கேள்வி இருக்குன்னு ரொம்ப தெளிவா தெரியுது.
கேக்குறேன்ல, சொல்லுடா.
அது வந்து உன் ஃப்ரெண்டு ஜாதி மாதிரி லவ் பண்றான்றதுக்காக அவ அப்பா இந்த லவ்க்கு ஒத்துக்கலன்னு சொன்னல.
ஆமா.
நாளைக்கு நம்ம விஷயமும் முதலாளிக்கு தெரிய வர்றப்போ அவரும் இப்படி தானே ரியாக்ட் பண்ணுவார் ரம்யா. என்னதான் இருந்தாலும் நான் ஒரு வேலைக்காரன், அதை தாண்டி நான் உங்க ஆளுங்களும் இல்லை. இப்படி இருக்கிறப்போ நமக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வர வாய்ப்பு இருக்குல்ல.